நமஸ்காரம். அனைவருக்கும் அடியேனுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த நன்னாளிலே அடியேன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய தினம் குரோதி வருஷம் முடிந்து நாம் விச்வாவஸு என்கிற அடுத்த ஆண்டுக்குள்ளே நுழைகிறோம். இந்த ஆண்டு பகவானுடைய அனுகிரகத்தாலும் ஆச்சாரியர்களுடைய ஆசியுடனும் அனைவருக்கும் வளமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த ஆண்டு இன்றைக்கு துவங்குவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி என்று சொல்லுகிறோம். இந்த ஆண்டுக்கு விச்வாவஸு என்று பெயரிட்டிருக்கிறார்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நம்முடைய பாரத தேசத்தினுடைய பஞ்சாங்கம் நாட்களை எண்ணும் முயற்சி ஜோதிஷத்தின்படிக்கு மொத்தம் 60 ஆண்டுகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். அந்த 60 ஆண்டுகளுக்குள்ளே இந்த விச்வாவஸு ஆண்டு என்பது 39வது ஆண்டாக கணக்கிடப்படுகிறது. முதலில் நமக்கு சந்தேகம் வரும், ஏன் 60 ஆண்டுகள், அதற்கு ஏன் இப்படி பெயர் கொடுத்திருக்கிறார்கள்? அதுவும் விசித்திரமாக 60 முடிந்து 61வது ஆண்டு வந்தால் முதல் ஆண்டுக்கு என்ன பெயரோ, பிரபவ விபவ என்று தொடங்கி ஆண்டுக்கு பெயர்கள் உள்ளன. முதல் ஆண்டுக்கும் பிரபவம்னு பெயர், 61வது ஆண்டுக்கும் பிரபவம்னு பெயர், 121வது ஆண்டுக்கும் பிரபவம் என்று பெயர். இப்படி 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பெயர்களெல்லாம் திரும்ப திரும்ப வருகின்றன. ஏன் 60 என்று வைத்தார்கள்? 20 வைத்திருக்க கூடாதா? அல்லது ஒவ்வொரு வருஷத்துக்கும் தனித்தனியாகவே பெயர் வைத்திருக்க கூடாதா? இந்த 60 என்கிற சுழற்சிக்கு என்ன முக்கியத்துவம் என்று நமக்கு தோன்றும். அது ஒரு அழகான ஜோதிஷத்தினுடைய நுட்பம் அங்கு அமர்ந்துள்ளது. ஆங்கிலத்தில் ஒரு கணிதத்தில் ஒரு விஷயம் சொல்லுவார்கள், லீஸ்ட் காமன் மல்டிபிள், LCM. எல்சிஎம்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள். பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே இதை கற்றுக் கொடுப்பார்கள். ரெண்டு எண்ணிக்கைகள் இருந்தால் அந்த ரெண்டு எண்ணிக்கைகளையும் 1 2 3ன்னு பெருக்கிக் கொண்டே போனால் எந்த ஒரு எண்ணிக்கையில் அவை இரண்டும் வந்து சேருமோ அதுக்கு எல்சிஎம்னு பெயர். இப்போ 5ன்னு ஒரு எண்ணிக்கை, 6ன்னு ஒரு எண்ணிக்கை, இந்த ரெண்டு எப்போ வந்து சேரும்னால் 30, 6, 12, 18, 24, 30ன்னு எண்ணினால் 5 30ல வந்து சேருமோ இல்லையோ? அப்ப 5க்கும் 6க்கும் எல்சிஎம் 30 என்று சொல்லுகிறார்களோ இல்லையோ? அதே போல கிரகங்கள் எல்லாம் சுத்தி கொண்டே இருக்கின்றன, பூமியும் சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்ப இவற்றுக்குள்ளே ஒவ்வொருத்தர் சுத்தக்கூடிய வேகம் வெவ்வேறு என்று ஜோதிஷத்திலிருந்து அறிகிறோம். இப்ப சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு ஒரு மாசம் இருக்கிறார் அல்லவா? இப்ப மேஷ ராசிக்குள்ளே சூரியன் புகுகிறார். ஆனால் தான் இதுக்கு மேஷ மாசம்னு பெயர். மேஷ மாசம்தான் வருஷத்தினுடைய முதல் மாசம், சைத்திர மாசம்னு அழைக்கப்படுகிறது. அது என்ன, சூரியன் ஒரு நட்சத்திரத்துக்குள்ள நுழைகிறார், ஒரு ராசிக்குள்ளே நுழைகிறார் என்றால் என்ன பொருள் என்றால், நாம பூமி சுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா, பூமியிலிருந்து சூரியனை பார்த்தால் அதற்கு நேர் பின்னாடி நமக்கு எந்த ஒரு கான்ஸ்டலேஷன் நட்சத்திரங்களுடைய கூட்டம் நமக்கு கண்ணில் படுகிறதோ அதை வைத்து ஒவ்வொரு இந்த வானத்தையே பல பகுதிகளாக ரிஷிகள் பிரித்து வைத்தார்கள். அதுல மேஷம், ரிஷபம், அதுக்கு போல கடகம் என்று எத்தனையோ ராசிகள் சொல்லுகிறோமே. அப்ப நமக்கும் சூரியனுக்கும் நேர்கோடு வரைந்தால் அந்த சூரியனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ராசியாக அந்த ராசி இருக்கும், அந்த நட்சத்திர மண்டலம் இருக்கும். அதை வைத்து மேஷ ராசி என்று முதல்ல சொல்லுகிறோம். அப்ப சூரியன் மேஷ ராசிக்குள்ளே நுழைகிறார் என்றால் பூமியிலிருந்து பார்க்கும்போது மேஷ ராசிக்கான நட்சத்திரங்கள் இந்த சமயத்திலே வானத்திலே தெரிய போகின்றன. அது ஒரு ஒரு மாசம் ஒவ்வொரு ராசியில இருக்கார். அதுவே இன்னும் கொஞ்சம் பெரிய கிரகங்களை எல்லாம் பார்த்தா, இப்ப குரு ஜூபிட்டர்னு சொல்றோமோ இல்லையோ, அவர் ஒரு ஆண்டு ஒரு ராசியிலே இருப்பாராம். அப்ப மொத்தம் 12 ஆண்டுகள் முடிந்தால்தான் அவர் ஒரு சுத்தி எல்லா ராசிகளையும் சுத்தி விட்டு மறுபடியும் முதல் ஸ்தானத்துக்கு வருவார். அதை விட நிதானமாக செல்லக்கூடியவர் சனி பகவான். சனைச்சரன் அவருக்கு பெயர். சனைஹினா மெதுவாக நடந்து செல்வாராம். அவர் ஒரு தடவை ஒரு ஒரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் இருக்கிறார். அப்ப ஒரு தடவை சுத்தி வரணும்னா 30 ஆண்டுகள் ஆகும். அப்ப குரு பகவான் சுத்துறதுக்கு 12 ஆண்டுகள், சனி பகவான் சுத்துறதுக்கு 30 ஆண்டுகள். 12க்கும் 30க்கும் எல்சிஎம் என்ன? 60. 30 2 60, 12 5 60. அப்ப 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தால் எல்லா கிரகங்களுமே தாங்கள் முன்னால் 60 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலையில் இப்போது திரும்பவும் வந்து சேர்ந்து விடுகின்றன. ரிலேட்டிவ் பொசிஷன் சொல்ற பாருங்க. பூமிக்கு வைத்து பார்த்தால் குரு எங்க இருக்கார், சந்திரன் எங்க இருக்கும், சூரியன் எங்க இருக்கும், இவர் எங்க இருப்பார், சனி எங்க இருப்பார், இது எல்லாமே இந்த ரிலேட்டிவ் பொசிஷன் என்பது 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரீசெட் ஆயிடும். எல்லாம் பழையபடிக்கு ஒரு இடத்துக்கு வந்துடும். அப்புறம் அவரவர்கள் சுத்த தொடங்குகிறார்கள். அதனால இந்த 60 என்கிற எண்ணிக்கைக்கு ஒரு முக்கியத்துவம். அந்த 60 ஆண்டுகளுக்கும் பெயர்களை வைத்து அதில் என்னென்ன பலன்கள் இருக்கும், ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்ன சிறப்பு, என்ன நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ரிஷிகள் கூறியிருக்கிறார்கள். அந்த கணக்கில் இது 39வது ஆண்டு. இதற்கு விஸ்வாவசு என்று பெயர். இது பகவான் நாராயணனுடைய ஒரு அழகான திருநாமம். விஸ்வம் அப்படின்னு ஒரு சொல், வசு என்று ஒரு சொல். இந்த ரெண்டு சேரும்போதுதான் விஸ்வாவசு என்கிற பெயர் ஏற்படுகிறது. விஸ்வம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம். நம்ம உலகம் விஸ்வம், அப்படியே விஸ்வம் பரன் என்று பகவானை சொல்றோமே, உலகத்தையே தாங்கக்கூடியவர் விஸ்வம்னா உலகம். வசு வசு என்றால் செல்வம், தனம் என்று பொருள். எதை வைத்துக்கொண்டு நாம் வாழுகிறோமோ, வசதி அனேன இதி வசூன்னு தெரிவிக்கிறார்கள். எதை கொண்டு நாம் வாழுகிறோமோ அந்த செல்வத்துக்குத்தான் வசூன்னு பெயர். அப்ப விஸ்வ வசு என்றால் இந்த உலகங்கள் அனைத்தும் யாருடைய செல்வமாக இருக்கின்றனவோ அந்த பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு விஸ்வாவசு என்று பெயர் ஒன்று உண்டு. மகாபாரதம் முதலான பல நூல்களிலே இந்த பெயர் காணப்படுகிறது. அப்ப இந்த உலகத்தையெல்லாம் தனக்கு சொத்தாக உடையவர் பரமாத்மா. நமக்கு ஒரு சந்தேகம் வரும். விஸ்வம் என்கிற முதல் சொல் விஸ்வ என்று வைத்துக் கொள்ள வேண்டும். வசு என்று அடுத்த சொல், ரெண்டு சேர்ந்தால் விஸ்வவசு என்று தானே வரும். விஸ்வாவசு என்று எப்படி வருகிறது அப்படின்னு கேள்வி வருமோ இல்லையோ? அதற்கு பாணினி பகவான் தன்னுடைய சூத்திரங்கள், அவர்தான் சம்ஸ்கிருதத்துக்கான இலக்கணம் கிராமர் நூலை எழுதியுள்ளார். அவர் தெரிவிக்கிறார், விஸ்வஸ்ய வசுராட்டோஹோன்னு ஒரு சூத்திரம். விஸ்வம் என்கிற சொல்லுக்கு மேலே வசு என்கிற சொல் சேரும்போது அந்த அ என்கிற எழுத்துக்கு நெடில் தன்மை ஏற்படும், விஸ்வாவசு என்று ஆகும் என்று தெரிவிக்கிறார். அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? விஸ்வாமித்ரர் என்று ஒரு ரிஷியை பற்றி சொல்லுகிறோமே, ராமனை அழைத்து போனார் மிதிலைக்கே. அந்த விஸ்வமித்ரர் உலகத்துக்கே நண்பன், அதுதான் அவருடைய பெயருக்கு பொருள். இப்ப விஸ்வமித்ரன் என்கிற ரெண்டு சேர்ந்தா விஸ்வாமித்ரர் ஆகிறதோ இல்லையோ. அதுக்கு மற்றொரு சூத்திரமும் இருக்கிறது, மித்ரேச்ச ரிஷௌ அப்படின்னு இன்னொரு சூத்திரம். விஸ்வ என்கிற சொல்லுக்கு மேல ரிஷியை சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக இருந்து அது மித்ரன் என்கிற சொல் சேர்ந்தால் விஸ்வாமித்ரன் ஆகுமா. அதே போல இந்த இடத்துல விஸ்வாவசு என்று இந்த ஆண்டுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. அப்ப நேரடியாகவே பகவானுடைய பெயர். இந்த உலகத்தையெல்லாம் தனக்கு சொத்தாக கொண்டவர் நாரணன், முழுவேழுலகுக்கும் நாதன் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்படி உலகத்துக்கெல்லாம் சுவாமியாக பகவான், அவனுடைய சொத்துதான் இந்த உலகம் என்று நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த பெயர் பயன்படுகிறதல்லவா? அது இந்த வருஷத்தின் பெயரினுடைய சிறப்பு. இந்த வருஷத்துக்கான பயன்களை சொல்லுகிறார்கள். முதலிலே சஸ்வத் விஸ்வாவசௌ அப்தே மத்திய சஸ்யார்க விருஷ்டயா. இந்த வருஷத்தில் எல்லாமே மிதமாக இருக்குமாம். பயிர் விளைச்சலும் மிதமாக இருக்கும், மழையும் மிதமாக இருக்கும், விலைவாசியும் ரொம்ப அதிகமாகலாம் கூடாது, மிதமாக இருக்கும். ராத்திரௌ சஸ்யாபிவிருத்தி சியாத் க்ஷேம ஆரோக்கிய சுபிக்ஷ கிருத்து. அனைவருக்கும் நன்மை, அனைவருக்கும் செழிப்பு, அனைவருக்கும் ஆரோக்கியம், எல்லாருக்கும் பயிர்கள் நன்றாக விளையும். இதெல்லாம் இந்த ஆண்டிலே ஏற்படும் என்று சம்ஸ்கிருத நூல்கள் சொல்லுகின்றன. அதிலே தமிழிலே ஒரு வெண்பா, இந்த ஒவ்வொரு ஆண்டுக்கும் உள்ள சிறப்பை சொல்லக்கூடிய வெண்பா பாசுரங்கள் உண்டு. அது தெரிவிக்கிறது, விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும். என்னென்ன கால்நடை வச்சிருக்கோமோ அதெல்லாம் நமக்கு நல்ல பயனை கொடுக்குமாம், நல்ல பயிர் விளைச்சல் இருக்குமாம். வாழ்வார்கள் மாதவம் கண் மீறுமே உற்று உலகில் நல் மழை உண்டு. நல்லா மழை பொழியும். மாதவம் கண் மீறுமே, இந்த வருஷத்துல நாம தவம் ஏதான விரதங்கள் இருந்தோம், நாம தவம் செய்தோம் என்றால் அது கண் மீறுமா, அதிகமான பயனை அளிக்கும். மிக அதிகமாக தவங்களை இந்த ஆண்டிலே செய்ய வேண்டும் என்று தமிழிலும் தெரிவிக்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஆண்டினுடைய பெருமை. எப்படி இந்த ஆண்டு தொடங்குகிறது, அதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தோம். இந்த ஆண்டு பகவானுடைய மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தாலே அனைவருக்கும் நன்மையை அளிக்க வேண்டும். இதில் நாம என்ன பண்ணலாம், இந்த பெயரை கொண்டு இந்த ஆண்டை கொண்டு என்ன புரிந்து கொள்ளலாம்னால், முதலில் இந்த உலகமெல்லாம் பகவானுடைய சொத்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடையது நான், இதெல்லாம் எனக்கு என்கிற பேராசையோ என்னுடையது என்கிற மமதையோ வேண்டாம். இது உலகமெல்லாம் பகவானுடைய சொத்து என்று முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமை தெரிந்தால்தான் பகவானிடத்தில் நமக்கு ஒரு பக்தி ஏற்படும். கண்ணன் பகவத்கீதையின் 10வது அத்தியாயத்தில் தெரிவிக்கிறார், ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோவேத்தி தத்வதா. என்னுடைய செல்வத்தையும் என்னுடைய சிறப்புகளையும் எவன் உண்மையாக தெரிந்து கொள்ளுகிறானோ அவனுக்கு என்னிடத்துல பக்தி, அசைக்க முடியாத பக்தி ஏற்படுகிறதுன்னு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பக்தி நமக்கும் ஏற்பட வேண்டும். அதற்கு இந்த உலகமெல்லாம் பகவானுடைய சொத்துன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நாம் பண்ண வேண்டியது, உலகத்தில் எந்த பொருளை பார்த்தாலும் அதை சொத்தாக நினைக்க வேண்டும். ஒரு பொருளிலே குற்றங்களும் இருக்கும், நிறைகளும் இருக்குமோ இல்லையோ, நாம் அதில் இருக்கிற நல்ல குணங்களை மட்டும் பார்க்க வேண்டும். அதில் இருக்கிற தீய குணங்களை தள்ளிவிட்டு எதிலும் நல்ல குணம் இருக்குமோ இல்லையோ. சம்ஸ்கிருதத்திலே விஸ்வகுணாதர்ஷ சம்பூன்னு ஒரு காவியம் உண்டு. அதுல ரெண்டு பேர், ஒருத்தன் எதை பார்த்தால் அதில் இருக்கிற நல்ல விஷயத்தையே கண்ணாலே பார்ப்பான், மற்றொருத்தன் எதை பார்த்தாலும் அதில் என்ன குறை இருக்கிறது என்று பார்ப்பான். ஆங்கிலத்தில் சொல்லுவார்களோ இல்லையோ, ஒரு கிளாஸ் ஹாஃப் எம்டி, பாதி தண்ணீர் இல்லை குவளையில்னு பார்க்கலாம், இல்லை பாதி இருக்கிறதேன்னு பார்க்கலாமோ இல்லையோ. அப்படி எல்லா பொருள்களிலும் வசு, அந்த பொருளை செல்வமாக கருத வேண்டும். எல்லாமே நம்முடைய நன்மைக்காக பகவான் நமக்கு வழங்கி உள்ளார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மூணாவது ரொம்ப முக்கியம், ஆழ்வார் தெரிவிக்கிறார், அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே. இந்த உலகத்தை எல்லாம் பார்க்கறச்சே எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. எப்பேற்பட்ட மலைகள், நீர்வீழ்ச்சிகள், காடுகள், நதிகள், கடல்கள், இதையெல்லாம் பகவான் தனக்கு சொத்தாக கொண்டிருக்கிறாரோ இல்லையோ. இது எல்லாம் பார்த்தா நமக்கு மலைப்பா இருக்கும். இது அனைத்துமே பகவானுடைய சொத்து என்று புரிந்து கொள்ள வேண்டுமாம். ஈசன் அடங்கு எழில், சர்வேஸ்வரனுடைய எழில் அவனுடைய சிறப்புக்காகத்தான் இது இருக்கிறதுன்னு புரிந்து கொண்டு அது அடங்குக உள்ளே, அந்த செல்வத்துக்குள்ள நானும் ஒரு பகுதி என்று புரிந்து கொள்ள வேண்டும். உலகமெல்லாம் பகவானுக்கு சொத்து, நான் மட்டும் தனின்னு அகங்காரம் கொள்ளக்கூடாது. நாமும் அந்த சொத்துக்குள்ளே ஒருவர்னு புரிந்து கொண்டால் பகவான் நம்மையும் ஏற்றுக்கொள்வாராம். ஒரு பெரிய கடல் இருக்கு, அந்த கடல்ல தேவையில்லாத ஒரு காகிதம் இல்லை ஏதான ஒரு இரும்பை தூக்கி போடுங்களேன், மெதுவாக அந்த காகிதத்தை அடிச்சு அடிச்சு வெளியில கொண்டு வந்து தள்ளிடும் கடல்.
ஆனால் அந்த கடலுக்குள்ள மீன்கள், பெரிய பெரிய சுறா மீன்லாம் இருக்கு, அதெல்லாம் வெளியில தள்ளுறதே கிடையாது. என்ன வேறுபாடுனால், காகிதம் நான் இந்த கடலினுடைய ஒரு பகுதின்னு அடங்கி இருக்கவே இருக்காது, நான் வேறுன்னு தானே இருக்கும், அதனால அதை வெளியில தள்ளிடுறதான். ஆனால் உள்ள இருக்கிற மீனுக்கோ சுறாவுக்கோ தெரியும், இந்த கடலை விட்டா நம்மால வாழ முடியாது என்று. அந்த பணிவு அடக்கம் வந்து விட்டால் அப்ப அந்த கடல் ஏற்றுக்கொண்டு விடுகிறது. அதை போல பகவானிடத்திலும் நான் தனி, நான் வேறுன்னு அகங்காரம் கொண்டால் நம்மை வெளியே தள்ளி வைத்து விடுகிறார். நான் உனக்குள் ஒன்று, நான் உன்னுடைய சொத்து, உனக்கு தொண்டன் என்று அடங்கி வந்தோம் என்றால் அப்ப நம்மை அரவணைத்து பகவான் அருகிலே வைத்துக் கொள்ளுகிறார். இதெல்லாம் விச்வாவஸு என்கிற சொல்லிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள். லௌகிக ரீதியிலும் பகவத் பாகவத கட்டாட்சத்தாலே அனைவரும் செழிப்போடு ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். ஆன்மீகத்திலும் பகவானுடைய பெருமையை உணர்ந்து முன்னேறி அவன் திருவடிகளையே பற்றி வைகுந்தம் அடைய வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து என்று பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன்.